இப்போ மருத்துவ சேவையும் பண்றீங்க, மார்க்க பணியும் பண்றீங்க, எப்படி உங்களுடைய வேலைகளை எப்படி BALANCE பண்ணிக்கிறீங்க? குறிப்பா டைமு.
ஆமாம், அது வந்து நம்ம மார்க்கமே அதுக்கு சொல்லுதே, வசதியா நடுநிலை சமுதாயம் பேர் வச்சிருக்குல்ல. அதனால் அந்த அடிப்படையில் இதற்கு இதற்கு என்று நேரத்தை நான் ஒதுக்கி கொண்டேன். விமர்சனங்களை பொருட்படுத்தவில்லை. ரெண்டு வகையான விமர்சனங்கள் வந்தன. நான் வச்சு வைத்து கொண்டது, நான் நான் ஒரு மருத்துவர். வெள்ளி திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளி சனிக்கிழமை வரைக்கும் மருத்துவம் தான், வேற எங்கேயும் திசை திருப்ப மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை இதற்காக ஒதுக்கிவிட்டேன். அதிலும் ரெண்டு ஞாயிற்று நாலு ஞாயிற்றுக்கிழமைகள், ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்துக்கு, ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை இயக்கத்திற்கு வைத்து வைத்து கொண்டேன். அதில் தலையிடுவதில்லை. அப்போ தான் அவங்க அமைதியாக இருப்பாங்க இல்லையா? இல்லாட்டா அங்கே குழப்படி ஆகிடும் இல்லையா?
பிரச்சனை.
வார நாட்களிலும் எந்த கூட்டத்துக்கும் பொதுவாக போக மாட்டேன், மிக முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தால் ஒழிய. ஏனென்றால் நம்ம நான் எடுத்துக்கொண்டிருக்கிற பொறுப்பு அப்படி. என்னை நம்பி எத்தனையோ பேஷண்ட் வர்றாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு என்னப்பா டாக்டர் வரலையா என்ன எரிச்சலோட, அதுவும் குழந்தை டாக்டர்னா எரிச்சலோடு திரும்பி போவாங்க. என்னப்பா டாக்டர் இப்படி இருந்தால் எப்படிப்பா, டாக்டர் தொழிலை பார்க்க வேண்டாமா அவர், அதை விட்டுட்டு இப்படி அலைஞ்சா அன்னைக்கு எப்படிப்பா சரி வருமாப்பா, முணுமுணுப்பார், நிச்சயமாக முணுமுணுப்பார்கள்.
கண்டிப்பா.
ஆக அந்த வேதனையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே அதில் கராராக நான் வைத்து கொண்டு அதிலே அப்படி அமைத்து கொண்டேன். அப்புறம் வாசிப்பதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி கொண்டேன். காலையில் தொழுது விட்டு வாக்கிங் போய்விட்டு வந்து ஒன்று ஒன்றரை மணி நேரம் கட்டாயம் படித்தே தீர்வது. அந்த சமயத்தில் வேறு எதையும் செய்வதில்லை. பேப்பர் கூட படிக்க மாட்டேன். நியூஸ் பேப்பர் கூட தலைப்பை பார்த்துட்டு அப்படி தூர தூக்கி வச்சுருவேன். அதை படிக்க ஆரம்பித்தா தான் முடிஞ்சு போச்சு, நேரமெல்லாம் முடிஞ்சு.
டைம் ஓடிடும். ஆமாம்,
அது காரில் போகும்போது படிச்சுக்கிறது, அது நைட்டில் வந்து படிச்சுக்கிறது. அந்த ஒன்றரை மணி நேரத்தில் அந்த செய்திகளை அது போதுமே. ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் வந்து செய்தி படித்தா எவ்வளோ செய்திகளை நம்மால் தாராளமாக புரிந்து கொள்ள முடியும்.
கண்டிப்பா. தாராளம்.
அதை உறுதியாக வைத்து கொண்டேன். அந்த சமயத்தில் அதைத்தான் செய்வது, வேறு எதையும் செய்வதில்லை என்று உறுதியாக வைத்து கொண்ட காரணத்தினால் நமக்கு தேவையான மூலதனம் கிடைத்தது. பேசுவதற்கு கொள்முதல் வேணும் இல்லைங்க.
ஆமாம், பர்ச்சேஸ் பண்ணாம எப்படி சேல்ஸ் பண்றது?
கொள்முதல் இல்லாமல் விற்பனை விற்பனை பண்ணுறான் நிறைய பேர். கொள்முதல் பண்ணால் விற்பனை பண்ணால் பேச்சு நல்லா இருக்குமா?
இல்ல, கண்டிப்பா.
நல்லா இருக்காது. அதான் தோற்று போகிறாங்க நிறைய பேர். தோற்று போகிறதுக்கு காரணமே அதுதான் வந்து. ஆக அதுக்காக அதை அந்த நேரத்தை வைத்துக்கொண்டு அங்கு விஷயங்களை தெரிந்து கொண்டேன். நேரத்துக்காக இப்படி வந்து ஞாயிறு கிழமை மட்டும் போவது, மற்ற நாட்களில் போவதில்லை என்று ரெண்டு வகையான விமர்சனங்கள் வந்தன.
ஒன்று வந்து ஏக்கவாதிகள், என்ன கிளினிக்கு கிளினிக்கு கிளினிக்குன்னு அலையிறீங்க, விட்டு போட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் விட்டு போட்டு வந்துடுறேன், அவ்வளோதான், குடும்பம் முடிஞ்சு போச்சு, ஒரே சண்டையை தான் இருக்காங்க. குடும்பத்தை யார் கவனிக்கிறது? ஆனால் ஜமாத்தில் தரக்கூடிய ஊதியத்தை வைத்து குடும்பத்தை நடத்த முடியாது. அவர்கள்ட்டையும் ஊதியம் அதையும் கேட்க முடியாது. எல்லாரும் கொடுக்குற ஊதியம் தான் நமக்கும் தருவாங்க இல்லையா?
அவ்வளோ
அப்போது குடும்பத்தில் அமைதி போயிடும். குடும்பத்தில் அமைதி போனால் இதில் கான்சன்ட்ரேஷன் போயிடும். மார்க்க பணிகளில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது, கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆகிடும்.
போயிடும், ரெண்டும் இல்லாமல் போயிடுது.
என்ன நேரு மாத்தமாக மற்றவர்கள் என்னங்க மார்க்க மார்க்கன்னு அலைஞ்சிட்டு இருக்கிய, ஒன்று மார்க்க ஒழுங்காக கிளினிங்க பாருங்க, அதையும் நான் கண்டுகொள்ளவில்லை, அதை நான் கண்டுகொள்ளவில்லை. எதுக்கு என்னென்ன ஒதுக்கணும்னோ அதில் நான் உறுதியாக இருந்து கொண்டு ரெண்டு பணியும் சேர்த்து கவனித்து கடைசி வரையும் அப்படியே தான் கொண்டு போய் கொண்டிருக்கேன். இன்றைக்கு வரைக்கும் அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கேன்.
அதான்.
ஆமாம்.